தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூப்பர் ஸ்டாராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொன்னால் இங்கே பல பேருக்கு எரிய ஆரம்பிச்சிடும். ஆ எப்படிங்க எங்க அவரை போய் சீமானா போய் எப்படிங்க நீங்கள் சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவீங்க? அப்போ எங்கெல்லாம் பார்த்தா கேனையா தெரியுதா இல்லையா அப்படின்னா அப்படின்னு உங்களுக்கு தோணும். யாருக்கு? கட்சிக்காரங்களுக்கு, நாம் நாம் தமிழ் கட்சிக்காரங்களுக்கு தோணும். அப்போ அவ எதுக்கு அண்ணன் சீமான் அவர்களை அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று சொல்கிறோம் என்றால், அவர் தனித்துவத்தோடு ஒரு ஒரு தனித்த அடையாளமாக இன்றைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் இருக்காரு. அவரை தவிர்த்துட்டு இன்றைக்கு இங்கே இனிமே அரசியல் செய்ய முடியாதுங்கிறதான் யதார்த்த உண்மை. இன்னொன்று என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் யாரோ பேசின திராவிடங்கிற கோட்பாடை தூக்கிட்டு வந்து இங்கே வந்து வைக்கல. அதே போல் அண்ணன் சீமான் அவர்கள் இந்துத்துவ சித்தாந்தத்தை தூக்கி கொண்டு வந்து இங்கே கோட்பாடாக கொள்கையாக பாஜக போல காங்கிரஸ் போல வைக்கல. என்ன காங்கிரஸ் ஒன்றா சேர்க்கிறீங்க, அப்போ வேறங்கிறீங்களா? காங்கிரஸ் சுற்றி அங்கே பாஜக இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன? கட்சி வண்ணர்கள் அது மட்டும் தான் வேறுபாடு, மற்றபடி எந்த எண்ணத்திலையும் வேறுபாடு கிடையாது, வண்ணத்தில் மட்டும் தான் வேறுபாடு. கோட்பாடு கொள்கை எல்லாமே ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே வேற தலைவராக இருக்காரு, அங்கே வேற தலைவராக இருக்காரு, கட்சி கொடி மாறும், அவ்வளோதான். அப்போ அப்போ இது இந்த கோட்பாட்டையெல்லாம் எதையுமே தொடாமல் தமிழ் தேசியத்திற்குன்னு தமிழ் இனத்திற்கென்று ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை தூக்கி கொண்டு வந்து நிறுத்தி ஒரு கோட்பாடாக நிறுத்தி இன்றைக்கு எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கி நிரூபிச்சு காட்டியிருக்காருல. அதுவும் கூட்டணி இல்லாமல் கொள்கையை வெளிப்படையாக எல்லாத்திற்குமான ஒரு கொள்கையை வந்து வெளிப்படையாக அறிவித்து அந்த கொண்ட கொள்கையில் இன்று வரைக்கும் உறுதியாக நின்று அறிவிச்சிருக்காருல. அப்போ அவரும் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று சொல்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அப்படி சொல்லும்போது பலருக்கு எரியும், அப்போ எரியட்டும். கூடுதலாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொல்ல போகிறேன், அதுக்கான அந்த பதிவை. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வர இருக்கக்கூடிய ஐந்தாம் தேதி இன்ட்ரோ போடாமல் சொல்லிட்டு இருக்கணும், அப்போ ஹைப் குறைஞ்சிரும்ல, இன்ட்ரோ போடுவாங்க, அப்போ தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் சொல்லணும். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம், இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அண்ணன் சீமான் அவர்களை அரசியல் சூப்பர் ஸ்டார் என்று மீண்டும் மீண்டும் சொல்லுவோம். அதற்கு ஒரு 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 எடுத்துக்காட்டாக ஒரு உதாரணமாக ஒரு சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய இருக்காரு. என்ன சம்பவம் அப்படின்னா, வரவிருக்கும் ஐந்தாம் தேதி, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி, அந்த கல்லூரி பேர் மறந்துருச்சு, பார்த்து படிக்கிறேன். எங்கள் எவ்வளோ பேர் எத்தனையோ ஸ்கிரிப்டை வந்து மனப்பாடம் பண்ணி பேசினவங்க, நடித்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் கூட பேப்பர் பார்த்து படிச்சுட்டு இருக்காரு. நான் படிக்கக்கூடாதா? என்ன தப்பு? கல்லூரி பேர் மறந்து போச்சுங்க, காலேஜ் பேர் என்ன பேர் இது? ஆ கிளஸ்டர் மீடியா கல்லூரி இடம், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கிளஸ்டர் கிளஸ்டர் மீடியா கல்லூரி அரங்கத்தில், அந்த கல்லூரியில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை சார்பாக ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் நான் சீமான் அவர்கள் கலந்துக்கிறாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, மாணவர்களோடு கலந்துரையாடல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. அதாவது வைய தலைமைகோள் அப்படிங்கிற தலைப்பில் மாணவர்களோடு ஒரு கலந்த அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கலந்துரையாடல் வந்து நடத்த இருக்காங்க. அதை நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை முன்னெடுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறைக்கு தென்னகத்தின் சார்பாக முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அது என்ன கலந்துரையாடல்? எப்போ போல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பேசிட்டு போயிடுவார் நினைக்கிறீங்களா? அது இல்லை, அது அண்ணன் சீமான் அவர்கள் எல்லா காலேஜிலும் பேசுவார், கல்லூரியில் பேசுவாங்க.
பல கல்லூரிகளுக்கு, காலேஜ் அந்த மாதிரி கல்லூரி பள்ளிகளுக்கு வந்து அண்ணன் சீமான் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடிகள்லாம் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் படித்த கல்லூரிக்கு வரும்போதே பல பேர் நெருக்கடி கொடுத்தாங்க. ஸோ அவர் படித்த இளையாங்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கு வரும்போதே பல நெருக்கடிகள் அவர் மீது வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு நிர்வாகத்திற்கு வந்து கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் ஒரு நிகழ்ச்சி முன்னெடுத்துருக்காங்க. அதுக்கு அனுமதி கிடைச்சிருச்சு, எல்லாமே கிடைச்சிச்சு. இப்போ சிறப்பாக பண்ண போகிறாங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியில் அண்ணன் சீமான் அவர்கள் கலந்து என்ன செய்ய போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களோடு கலந்தாய்வு. இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் தாராளமாக அங்கே அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம், அங்கே கலந்துக்கலாம். இங்கே போய் என்ன கேள்வி கேட்கணுமோ கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, திராவிடத்தை ஏன் எதிர்க்கிறீங்க, சீமான் அவர்கள் கடந்த காலத்தில் இப்படிலாம் திராவிடத்தை ஆதரிச்சு பேசுனீங்களே, இன்னைக்கு ஏன் எதிர்க்கிறீங்க, போட்டு புழக்கிறீங்களே, கதற விடுறீங்களே, என்னங்க மனசாட்சி இல்லையா? இந்த கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் அதே திராவிடத்துக்கு முட்டு கொடுத்துருந்தா கூட நீங்கள் கும்பு கும்புன்னு கும்புறீங்களே, என்ன காரணம் அப்படின்னு பல கேள்விகள் நீங்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட நேரடியாகவே கேட்கலாங்க. நேரடியாகவே கேட்கலாம். எங்கிட்ட கேட்குறீங்களா, கமெண்ட்ல கேட்குறீங்க, ஃபோனை போட்டு கேட்குறீங்க, அந்த ஃபோன் எடுக்காட்டா இன்னொரு நம்பர் வந்து கூப்பிட்றீங்க, அந்த ஃபோன் எடுக்காட்டா இன்னொரு நம்பர் வந்து கூப்பிட்றீங்க, அதெல்லாம் எடுக்காட்டா கூட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறீங்க, அதை எடுக்காட்டா வாட்ஸ்அப்பில் செய்தி பண்ணுறீங்க, அதை எடுக்காட்டா இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுறீங்க, அதை எடுக்காட்டா ட்விட்டரில் மெசேஜ் பண்ணுறீங்க, அதை எடுக்காட்டா டெலிகிராமில் மெசேஜ் பண்ணுறீங்க. எல் இந்த மாதிரி இத்தனை கேள்வி எங்கிட்ட கேட்கக்கூடிய நீங்கள் ஏன் கோயம்புத்தூர் போய் சீமானோட நேரடியாக கேட்கக்கூடாது? அப்போ யூடியூபர்ஸை பார்த்தா அவங்களுக்கு என்னவா தெரியுது? டே நீங்கள் யாரா நீங்கள் யாரா சீமானை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க? அவள் சீமானன் சீமானனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசினா உங்கள்கிட்ட தானே கேட்போம் அப்படிங்கிற உங்களுடைய ஆள் மனசில் இருக்கக்கூடிய அந்த கேள்விகள், அந்த கேள்வி எழுதுங்கிறத நல்லா புரிஞ்சுக்க முடியுது. உண்மைதான், சரிதான். இந்த மாதிரி எங்கிட்ட கேள்வி கேட்குறீங்களே, அங்கே உங்களுக்குலாம் உண்மையிலே தைரியம் இருந்துச்சுன்னா உண்மையிலே அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக வராருங்க, அங்கே போய் கேளுங்க, கேளுங்க, கேளுங்கப்பா. நீங்கள் தைரியமான ஆளுச்சுல, கேளு கேளுப்பா, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவார். Naam tamilar katchi இந்த ஒரு ஒரு ஆட்சி வரை புத்தகத்தை வெளியிட்டிருக்குது. அந்த புத்தகத்தை எடுத்து படிங்க. தன் தலையில் இருக்கக்கூடியதை அப்படியே அருவியாக கொட்டி ஒரு புத்தகத்தை வடித்து வைத்திருக்கிறார். நான் ஆட்சிக்கு வந்தால் இப்படிலாம் செய்வேன், அதை எப்படிலாம் செய்வேன், அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, எப்படியெல்லாம் சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு அத்தனை அத்தனை விடயங்களை அண்ணன் சீமான் அவர்கள் தொகுத்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி செயல்பாட்டு வரைவாக தொகுத்துள்ளார். அதை படிங்க, படிச்சுட்டு போய் கேளுங்க. என்னண்ணா இப்படி சொல்லியிருக்கீங்க, என்னண்ணா நீங்கள் வந்து எப்படின்னா ஆடு மாடு மேய்ப்பது எப்படின்னா அரசியல் மொழியாக்குவீங்க, கேளுங்க, நேரடியாக போய் கேளுங்க. எங்களை கேட்குற மேட்ரு கிடையாது, அங்கே கேளுங்க. எங்களை கேட்டீங்கன்னா கமெண்ட் தான், கமெண்ட்ல என்ன செய்யலாம், முடிஞ்சால் பதில் சொல்லலாம், இல்லை கடந்து போகலாம். எத்தனையோ பேர் செய்தி பார்ப்பாங்க, பல செய்தி நான் பார்க்கறது கூட கிடையாது. ஆனால் நேரடியாக அண்ணன் சீமானை கேட்டீங்கன்னா பதில் சொல்லுவார். பத்து மணிக்கு மறந்துடாமல் கிளஸ்டர் மீடியா அரங்கத்தில் இருக்கு, மறுபடியும் பார்த்துக்கலாம், தப்பு சொல்லிடாம. ஆ கிளஸ்டர் மீடியா அரங்கத்தில் கல்லூரி, கிளஸ்டர் மீடியா கல்லூரி அரங்கத்தில் கோயம்புத்தூரில் நடக்குது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து மேப்பை பார்த்து எல்லாருமே கலந்துக்கங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய மாணவர் பாசறை முன்னெடுக்குது. சிறப்பானதா? இது போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் இது போல ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுத்துட்டா அவர்களை உண்மையாகவே வாழ்த்தலாம். அவரே அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், இல்லை லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லலாம். அரசியல் லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு செய்வாங்களா? சத்தியமாக சீமான் மட்டும்தான் சீமானை மட்டும் தான் செய்ய முடியும். இதற்கு முன்னாடியும் அதனால் சீமான் தான் செஞ்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் பல முறை இதே போல நிகழ்ச்சியை முன்னெடுத்திருக்காங்க. இப்போ அதே போல முன்னெடுக்கிறாங்க மறுபடியும். இதே போல செய்ய முடியுமா? ஐயா ஸ்டாலின் அவர்களை இது போல ஒரு நிகழ்ச்சியை முன்னெடுக்க வைத்து ஐயா ஸ்டாலின் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா ஐயா அந்த மாதிரி ஒரு குறள் இருக்கு, இந்த குறளுக்கு பொருள் என்னங்கய்யா, அதுக்கு என்னங்க அர்த்தம்னு கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க என்ன பதில் சொல்லுவான்னு தெரியுமா? இது குறளா அப்படிங்கிற அப்படி கேட்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த மாதிரிலாம் செய்வாங்க, செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கிராம சபை கூட்டங்கிற பேரில் நடத்தக்கூடிய பல கூட்டங்களை ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டு அங்கே எவ்வளோ காமெடியாக நடந்திருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸ்கிரிப்டடாக தா மக்களை வந்து முன்கூட்டியே வந்து கூட்டு உட்கார வச்சு அவங்கள வந்து பாடம் எடுத்து இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்க மாதிரி இதை பார்த்து அப்படியே கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவாப்புல அப்படின்னு எழுதி கொடுத்து சொல்லக்கூடியவர்கள் கிடையாது நாம் தமிழ் கட்சிக்காரங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்களே அப்படி சொல்ல மாட்டாங்கன்னா தலைவர், கட்சியுடைய தலைவர் எப்படி இருப்பார், ஆனால் சீமான் எப்படி இருப்பார்? அப்படி அனைத்திற்குமான கேள்வி, உள்ளூர் அரசியலிருந்து உலக அரசியல் வரைக்கும் வேளாண்மை, பண்பாடு, வழிபாடு, கோட்பாடு, சித்தாந்தம், கட்சி, அரசியல், மாற்று எல்லாம் சேர்ந்து எல்லாத்துடைய எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் அண்ணன் சீமான்ட்ட கேட்கலாம், கண்டிப்பாக பதில் வரும். உறவுகளே மறக்கிறா மறந்துடாமல் இந்த செய்தியை பலருக்கும் கடத்துங்க. கட்டாயமாக நீங்கள் வந்து இதை கடத்தணும் நம்ப கடத்துவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா ஒரு முக்கியமான நிகழ்ச்சி, நாம் தமிழ் கட்சி சிறப்பான முறையில் முன்னெடுக்கிறாங்க. இது போல் தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் கட்சி தலைவரும் செய்ய மாட்டாங்கிறதான் உண்மை. ப்ரெஸ் மீட்டை கட்சி ஆரம்பிச்சிருந்து இப்போ வரைக்கும் பத்திரிகையாளர்களை சந்திக்காத கட்சி தலைவர்கள்லாம் இன்றைக்கும் உண்டு, இப்பவும் உண்டு, கட்சி ஆரம்பிச்ச நாள்லேருந்து இப்போ வரைக்கும். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து ப்ரெஸ் மீட் இருந்தாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து போயிருப்பாரு, சாப்பிட்டு வந்தாலும் ஒரு அடுத்த ப்ரெஸ் மீட்டு. அப்போ இப்படி என்ன எனக்கு அடுத்த என்னப்பா சொல்லு, அடுத்த என்ன கேள்வி, அடுத்த என்ன கேள்வின்னு கேட்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவராக இன்றைக்கு பத்திரிகையாளர்களை எதிர்கொள்ளக்கூடிய திராணி இருக்கக்கூடிய ஒரு தலைவராக. ஏன்னா பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் மடக்கி மடக்கி பல கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் முதல்ல. அப்போ பதில் தெரியணும், தெரிஞ்சாதானே பேச முடியும். அப்போ எல்லாம் எல்லாம் தெரிந்த ஒரு சிறந்த ஒரு தலைவராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் இருக்காரு. அவர் ஒரு நிகழ்ச்சியை அந்த கட்சி முன்னெடுக்குது, அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக பதில் சொல்ல போறாரு. பத்திரிகையாளர் தான் இவ்வளோ நாள் கேள்வி இருப்பாங்க அண்ணன் சீமான்ட்ட. மாணவர்களாகிய நீங்கள் இந்த கேள்வியை கேட்க வேண்டுமா அண்ணனிடம், அண்ணன் சீமானிடம்? கட்டாயமாக மறக்காம அஞ்சாம் தேதி கிளஸ்டர் மீடியா கல்லூரி அரங்கத்தில் ஒன்று ஒன்று கூடுங்க, அங்கே கேள்வி கேட்கலாம். சரிங்களா? இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிர்றதுல thennagam Thennagam Vishnu நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.